மத்திய அரசு வஞ்சிக்கிறது, தமிழகத்துக்குன்னு எந்த ஒரு சிறப்பு திட்டமும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி பேசுறது வந்து பிரிவினைவாதத்தின் உச்சகட்டம். மெட்ரோல இவங்களுடைய அவல நிலை என்னங்கிறது வெட்ட வெளிச்சமாச்சு. எடப்பாடி ஐயா ஏறத்தாழ பங்காளி ஆயிட்டாருன்றதான் நான் புரிஞ்சுக்கிறேன். அவர் இன்னும் அதை பத்தி பேசாம இருக்காரு. அவருக்கு ஏன் ஒரு தொலைநோக்கு இல்லைன்னு எனக்கு புரியல. நீங்க தேர்தல் வாக்குறுதின்னு ஒரு அல்வா கொடுத்தீங்களே, அந்த அல்வாக்கு ஈடு இணையே கிடையாது அப்படின்ற இதெல்லாம் வார்த்தை போதும். ஜிஎஸ்டியில் 70% உங்ககிட்ட தான் இருக்கு. மீதி இருக்கக்கூடிய 29% மட்டும்தான் மத்திய அரசுக்கு போகுது. அதுல இருந்து தான் சிறப்பு திட்டங்களை கொடுக்குது. அதை வச்சுக்கிட்டு தான் நீங்க வந்து இங்க திட்டங்கள் நிறைவேற்றுறதாகவே பேசுறீங்க. அவருடைய பத்திரிகை பேட்டியை நீங்க பாக்குறீங்க, அவர் கேள்வி கேட்கறாங்க, ஆனா இவர் பேப்பர் எடுத்து படிக்கிறார். எதிர்கருத்துக்கு நான் ஒண்ணுமே பண்ணல, அவர்களை பேச விட்டுருக்கேன் அப்படிங்கிறது என்ன? நீங்க வந்து மன்னர்னே நினைச்சிட்டு இருக்கீங்களா? முகலாய மன்னரா நீங்க? அந்த 100 சார் எனக்கு எங்கிட்ட இருக்குன்னு சொன்னார் இல்லையா, அதுல ஒரு 6 சார் எனக்கு தெரிஞ்சு போச்சு. கோடை நாட்டில் நடந்த கதையெல்லாம் பற்றி நான் விமர்சிக்கவே விரும்பல, அதெல்லாம் கேவலங்களின் உச்சம். அம்பேத்கருக்கு எதிராக செயல்பட்டாருங்கிறத சபிதா அம்பேத்கர் வந்து புத்தகத்திலே எழுதியிருக்காங்களே.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
நீங்கள் எப்பவுமே சொல்வது உண்டு, திமுகவானது இரண்டாவது முறை ஆட்சி அமைக்காது அப்படின்னு சொல்லி உறுதியாக சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் ஸ்டாலின் முதல்வர் என்ன சொல்றாருன்னா, திமுகவோட சாதனைகளால் இனி எப்பவுமே திமுக தான் இங்கே தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க போகுது, குறிப்பாக ஏழாவது முறை திமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த 7வது முறைங்கிறது என்னங்கிறது எனக்கு தெரியாது. அது விட்டு விட்டு வந்ததுங்கிறது அவருக்கே நல்லா தெரியும். 21ல் ஜெயிச்சிட்டாங்க, 26ல் ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறாங்க. அதில் தப்பு இல்லை. நான் மக்கள் வந்து திமுகவை எப்படி பார்க்குறாங்கங்கிறத வச்சு நான் சொல்கிறேன். ஆனால் அவர் வந்து 30,000 கோடி 2 பேர்கிட்ட ஒரு ஒரு வருஷமும் வந்துடுறதுனால அது வந்து இப்போ ஏறத்தாழ 1,20,000 கோடிக்கு வந்துருச்சு. 12,000 கோடியை பாராளுமன்றத்தில் செலவழித்தாங்க. ஒரு 250 250 250ன்னு விக்கிரவாண்டிலையும் ஈரோடு கிழக்குல 2 முறையும் செலவாகுச்சு அப்படிங்கிற நம்பிக்கையில் அவர் பேசிகிட்டு இருக்காரு. அதில் எந்த தப்பும் இல்லை. ஆனால் ஒரு முதலமைச்சர் ஒரு மீட்டிங்கில் தமிழக மக்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்துட்டு மத்திய அரசு வஞ்சிக்கிறது, தமிழகத்துக்குன்னு எந்த ஒரு சிறப்பு திட்டமும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி பேசுறது வந்து பிரிவினைவாதத்தின் உச்சகட்டம். மக்களை வந்து தேவையில்லாமல் ஒரு வன்முறையை தூண்டி ஒரு வெறியை ஏற்றி பொய்களை சொல்லி, இவங்க ஃபினான்ஸ் கமிஷனுங்கிறது இன்றைக்கி நேற்றுக்கு போடப்பட்ட ஒரு விஷயம் இல்லை, அம்பேத்கர் காலத்தில் முடிஞ்சிட்ட ஒரு விஷயம். அப்போ இருக்கக்கூடிய வெயிட்டட் ஆவரேஜ் வச்சு தான் கொடுக்குறாங்கன்னு எல்லாருக்கும் நல்லா தெரியும். இருந்தும் இவர் வந்து சிறப்பு திட்டங்கள் எதுன்னா, சிறப்பு திட்டங்கள் இந்த மாதிரி ஒன்று இருக்குது, எங்களுக்கு வேணும், இதில் கோபாலபுரத்துலேருந்து சட்டசபைக்கு நான் நேராக வண்டி போகணும், அதுக்கு ஒரு பாலம் கட்டணும் அப்படின்னு அவர் சொன்னார்னா, ஆமாங்க பாலம் கட்டணும், நீங்கள் போகிறதுனால ஏகப்பட்ட பிரச்சனை வருது, போஸ்டர் அடிக்கிறாங்க, பேனர் வைக்கிறாங்க, நீங்கள் தான் பேனரை வந்து வைக்கக்கூடாதுன்னு நீங்கள் இருந்தாலும் வைக்கிறாங்க, அதனால் நாங்கள் இந்த சிறப்பு திட்டத்துக்கு ஒத்துக்கிறோம்னு சொல்லலாம். எதை கேட்டிருக்காங்க, எதை கேட்டு எது மறுக்கப்பட்டது? மெட்ரோவை பற்றி மட்டும்தான் பேசிகிட்டு இருந்தாங்க. மெட்ரோவில் இவங்களுடைய அவல நிலை என்னங்கிறது வெட்ட வெளிச்சமாச்சு. 45 நிமிடம் போய் பேசிட்டு வந்தாங்க. அண்ணாமலை ஐயா சொன்னதுக்கப்புறம் அந்த மெட்ரோ திட்டம் தமிழகத்துக்கு வருது. 3048 கோடியை ஒதுக்கியிருக்காங்க. வேறு என்ன பண்ண முடியும்?
எனக்கு எதுவும் பண்ணலை, எனக்கு எதுவும் பண்ணலைன்னு சம்சாரம் அது மின்சாரம் ரகுவரன் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா கூட போட முடியும்? ஸோ இவர் எந்த தைரியத்தில் இதெல்லாம் பேசுகிறாரு அப்படின்னு சொன்னால், 1,15,00,000 குடும்பங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்றாரு. அதே குடும்பத்தில் ஏறத்தாழ 80% மாணவிகளுக்கு வந்து 1000 ரூபாயை கொடுத்து விட்டுறாரு. பஸ் இலவசங்கிறதுனால கண்டிப்பாக மக்களுக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் 800 ரூபாய் வரைக்கும் மிச்சமாச்சுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இதை வைத்துக்கொண்டு அவர் பேசுகிறார். ஆனால் மாத செலவு என்ன இருந்தது, இப்போ என்ன இருக்குது அப்படிங்கிற அந்த கணக்கை அவங்க வீட்டில் இருக்கிறவங்க பார்ப்பாங்க இல்லையா? அவங்க கொத்தமல்லி எப்படி வாங்குவாங்க, கருவேப்பிலை எப்படி வாங்குவாங்கங்கிறது தெரியும் தானே. இவங்க வந்து மக்களை கொத்தமல்லியாகவும் கருவேப்பிலையாகவும் பயன்படுத்தி கொள்ளலாம்னு நினைத்தால் அது 2026 என்னை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சியை நோக்கி தான் போகும். எடப்பாடி ஐயா ஏறத்தாழ பங்காளி ஆகிட்டாருன்றது தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அவர் இன்னும் அதை பற்றி பேசாமல் இருக்கார். அவருக்கு ஏன் ஒரு தொலைநோக்கு இல்லைன்னு எனக்கு புரியல. தேர்தலுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி தான் சொல்லணுங்கிறதுக்கு இது ஒன்றும் கல்யாணத்துக்கு 3 மாதம் முன்னாடி நிச்சயதார்த்தம் பண்ணுற மாதிரியான கதையை சொல்லிகிட்டு இருக்கார். அப்படி எதுவுமே கிடையாது. நீங்கள் ஒரு கூட்டணியில் இருக்கீங்கிறதுக்காக உங்கள் சித்தாந்தமும் என் சித்தாந்தமும் ஒன்றுன்னு அர்த்தம் இல்லை. இப்போ சீமான் ஐயா ஈவே ராமசாமி ஐயாவை பற்றி கருத்துக்களை சொல்கிறாருன்னா விஜய் வாய் மூடிட்டு தான் இருக்கார். விஜய் பாவம் ஈவே ராமசாமி ஐயா தான் அரசியலுக்கே கூட்டிகிட்டு வந்தார். அவர் வாயை மூடிட்டு தான் இருக்கார். ஏதாவது முரண்பாடு இருக்கா? எதுவுமே இல்லை. எனக்கு எது பேசணுமோ அது பேச தெரியும், எது பேசக்கூடாதோ பேசக்கூடாது தெரியும். இது எடப்பாடி ஐயாவுக்கு ஏன் தெரியலன்னு தெரியல. அதனால தான் நிற்குது. பார்ப்போம். இந்த இன்னும் இருக்கக்கூடிய இந்த ஒரு வருட காலம், இன்னொரு 14 மாதம்னு வச்சுப்போமா, இப்போ அந்த 13 மாதத்துக்குள்ளே என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கணும்.
நீங்கள் சொன்னது தான். அவர் என்ன சொல்கிறாருன்னா, தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து நிதியும் கிடைக்கல, நீதியும் கிடைக்கல. குறிப்பாக சொல்லணும்னா நெல்லையில் அல்வா ஃபேமஸ்ஸு, இப்போது மத்திய அரசாங்கம் செய்கிற அல்வா தான் ரொம்ப பிரபலமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார்.
இல்லை, அதுக்கு அண்ணாமலை அழகாக பதில் சொல்லியிருக்காரு. நீங்கள் தேர்தல் வாக்குறுதின்னு ஒரு அல்வா கொடுத்தீங்களே, அந்த அல்வாக்கு ஈடு இணையே கிடையாது அப்படின்ற இதெல்லாம் வார்த்தை போர். இந்த மாதிரி பேசுகிறதெல்லாம். என்னுடைய கேள்வி என்னென்னா, ஜிஎஸ்டியில் 70% உங்ககிட்ட தான் இருக்குது. மீதி இருக்கக்கூடிய 29% மட்டும்தான் மத்திய அரசுக்கு போகுது. அதிலிருந்து தான் சிறப்பு திட்டங்களை கொடுக்குது. அதை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து இங்கே திட்டங்கள் நிறைவேற்றுறதாகவே பேசுகிறீங்க. உங்களுடைய இல்லம் தேடி மருத்துவம் அல்லது நான் முதல்வன் திட்டம்லாம் யாருடையது, யார் ஃபண்டு பண்ணுறாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் டப்பிங்கில் பேரை மட்டும் மாற்றி வச்சுட்டு என்டிஆர் நாகேஸ்வர ராவ் நடிக்கிற படத்தை தமிழ் படம்னு சொன்னீங்கன்னா அதுக்கு பார்க்குறவனுக்கு அந்த பாட்டை பார்த்தாலே தெரிஞ்சிடும், அந்த பேசுகிற வசனத்தை பார்த்தாலே தெரிஞ்சிருங்கிறது இயல்பான ஒரு விஷயம். இது கூட தெரிஞ்சுக்காம இவர் பேசிக்கிட்டு இருக்கிறது கொஞ்சம், இதை கேட்பதற்கு இன்னும் தமிழகத்தில் ஆட்கள் இருக்காங்கங்கிறது தான் வருத்தமாக இருக்குது. பத்திரிகையில் நேரடியாக அவரோட பேட்டி எடுத்து, அவருடைய பத்திரிகை பேட்டியை நீங்கள் பார்க்குறீங்க, அவர் கேள்வி கேட்குறாங்க, ஆனால் இவர் பேப்பர் எடுத்து படிக்கிறாரு. ஓகே, இவர் பயங்கர புத்திசாலி, இந்த 15 கேள்விக்குள்ளே தான் கேட்பாங்கன்னு சொல்லி 15 பேப்பரை அவர் வச்சுக்கிட்டு பேசுகிறாருன்னே வச்சுப்போம். நான் அதை வந்து புறந்தள்ளலை. ஆனால் அந்த 16வது கேள்வி வரவே வராது வந்தால் அவன் தொலைஞ்சான் அப்படிங்கிற தைரியம் இல்லைன்னா எப்படி? ஸோ எந்த விதத்திலும் மக்களோடு இவர் பேசுறதில்ல, பத்திரிகைக்கு பதில் சொல்கிறதில்ல, கேட்குற துணிவு பத்திரிகையாளர்களுக்கு இல்லை. அதை தான் நீங்கள் பார்க்கணும். அவர் இன்னைக்கு இன்னொரு பெருமையாக ஒன்று சொன்னார், என்னை எதிர்ப்பவர்களை நான் ஒன்றுமே செய்யலை அப்படிங்கிறார். என்ன செய்ய முடியும்? இப்போ நான் கிளம்பி போனேன்னா என் கழுத்தை வெட்ட முடியும், இவ்வளோதானே? வேறு ஏதாவது பண்ண முடியுமா? எனக்கு அப்புறம் இன்னும் 100 பேர் வரமாட்டானா? ஆல்ரெடி இன்றைக்கே ஒரு 400 பேர் பேசிக்கிட்டு இருக்கு இல்லையா? இதெல்லாம் ஒரு சாதனையா? எதிர்கருத்துக்கு நான் ஒன்றுமே பண்ணலை, அவர்களை பேச விட்டுருக்கேன் அப்படிங்கிறது என்ன? நீங்கள் வந்து மன்னர்னே நினச்சிட்டு இருக்கீங்களா? முகலாய மன்னரா நீங்கள்? இல்லை தாலிபானா? தெரியல எனக்கு. ஸோ இவர் என்ன பேசுகிறாருங்கிறதே எனக்கு புரிய மாட்டேங்குது உண்மையை சொன்னால்.
அவர் அது மட்டும் இல்லாமல் இப்போது எவ்வளோ சம்பவங்கள் நம்ம நடக்குது தமிழ்நாட்டில் நம்ம பார்க்குறோம். ஆனால் அவர் சொல்கிறாரு, மகளிருக்கான திட்டங்களை நாங்கள் பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருக்கோம் திமுக அரசாங்கத்தில் அப்படின்றார். நீங்கள் அதை எப்படி பாருங்க?
கிளம்பாக்கத்தில் அந்த ஆட்டோ டிரைவர் வந்து ஏற்கனவே பல முறை தப்பு செய்தவன். அவன் வந்து ஒரு பொண்ணை கடத்திக்கிட்டு போகிறான், கூடவே 4 பேர் போகிறாங்க. அந்த பெண்ணு மிக தைரியமாக மிக அற்புதமாக சமயோசித புத்தியை எடுத்துக்கிட்டு அழகாக கத்துது. கத்துவதன் மூலமாக ஆண்டவன் அந்த பொண்ணை காப்பாற்றுறான். இதுதான் குற்ற சம்பவம். இது ஆஸ்திரேலியாவில் நடக்கலாம், அட்லாண்டாவில் நடக்கலாம், ஈஞ்சம்பாக்கத்தில் நடக்கலாம், கும்மிடிப்பூண்டியில் கூட நடக்கலாம். ஆனால் அந்த கிளம்பாக்கத்திலிருந்து அறிவிக்கிறாங்க, இந்த ஆள் பற்றிய வேறு புகார்கள் இருக்கான்னு கேட்குறாங்க. வேறு புகார்கள் கொண்டு வந்தால் ஒரு ஜன்னலை லைட்டாக திறந்து வச்சுட்டு அந்த புகாரை வாங்குறாங்க. புகாரை கொண்டு வர்றவங்ககிட்டேருந்து அவன் முகத்தை நீங்கள் மறைச்சிட்டு நீங்கள் புகார் வாங்கணும். இதுதான் நியாயமாக எனக்கு தெரிஞ்ச வழிமுறை. இவங்க முகத்தை மறைச்சிக்கிட்டு ஜன்னல் வழியாக வாங்குறாங்க. ஸோ ஒரு தவறை மறுதளிக்கிறாங்க, ஒரு தவறை அனுமதிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். இவர் சொன்ன அந்த 100 சார் எனக்கு எங்கிட்ட இருக்குன்னு சொன்னார் இல்லையா, அதில் ஒரு 6 சார் எனக்கு தெரிஞ்சு போச்சு. திருப்பூரில் ட்ரெயினில் போனவன், கிளம்பாக்கத்துக்குள்ளே வந்தவன், இந்த ஸ்கூல்லலாம் வந்து பிடி மாஸ்டர் மண்ணாங்கட்டி மாஸ்டர்னு சுற்றிக்கிட்டு இருக்கிறவன், அதாவது நல்லவங்க எல்லா இடத்துலையும் இருக்காங்க, நான் கெட்டவங்களை பற்றி மட்டும் பேசுகிறேன். இவங்களில் ஒரு 6-7 பேர் தெரிஞ்சிடுச்சு. மீதி 94ஐயும் இவர் வெளியில் சொல்லிட்டாருன்னா நமக்கு நல்லது. அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களே அந்த சாரை வந்து ஒரு வழி பண்ணிடுவாங்க, அதன் மூலமாக நல்லது நடக்கும். ஏன் சொல்ல மாட்டேங்கிறாருன்னு புரிய மாட்டேங்குது. இது என்ன பெண்களுக்கான சிறப்பு திட்டம்ங்கிறது என்ன சொல்லுவார்? பஸ்ஸில் ஓசியில் போட விட்டேன், பொன்முடி ஐயா அப்படி தான் சொல்லுவார்.
இலவச பேருந்து
படிக்கிறதுக்கு 1000 ரூபாய் கொடுத்தேன். வெறும் சைக்கிளை கொடுத்து அந்த புரட்சியை செஞ்சவங்க ஜெயலலிதா அம்மா. +1 +2 படிக்கும்போது சைக்கிளில் என் பொண்ணு போயிட்டு வருது, போனால் பாதுகாப்பாக போகும், வந்தால் பாதுகாப்பாக வரும். ஏன்னா போலீஸ்கிட்ட எந்த ஒரு இடையூறையும் அதிமுக கொடுக்காது. பொதுவாக தவறுகள் இப்போ கோடை நாட்டில் நடந்த கதையெல்லாம் பற்றி நான் விமர்சிக்கவே விரும்பல, அதெல்லாம் கேவலங்களின் உச்சம். ஆனால் அது யார் பண்ணாங்கன்னு தெரியல, அதுதான் பெரிய ப்ராப்ளம். ஆனால் இந்த சைக்கிளை கொடுத்தே ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண தெரிஞ்ச இவருக்கு 1000 ரூபாய் 1000 ரூபாயை கொடுத்து, அதுவும் கேஷாக கொடுத்து யாருக்கு போகுது?
யாருக்கு 2000 போகுது, யாருக்கு அடுத்த மாதம் தான் கிடைக்கும்னு சொல்லுது. ஏன்னா இவங்க ரேஷன் கடையில் கொடுக்குற கதையே நமக்கு தெரியும். இந்த மாதம் ஆயில் கிடையாது, அப்போ அடுத்த மாதம் சேர்த்து வாங்கிக்கலாமா? வாங்கிக்க முடியாது. ஸோ இவங்க இந்த 1000 ரூபாயை கேஷில் கொடுக்குறாங்க. அதே modi ஐயா எதை பண்ணுறதா இருந்தாலும் வங்கியின் மூலமாக வருகிறது. ஸோ இதெல்லாம் புரிந்து கொள்ளாமல் இவர் பேசுறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் 30,000 கோடி 2 பேர்கிட்ட வந்ததுன்னா அவங்க தைரியமாக எதை வேணாலும் பண்ணுவாங்க, எதை வேணாலும் பண்ணுவாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை.
வேங்க வயல்ல மக்களுக்கு நீதி கிடைக்கல அப்படின்னா அவங்க அங்க இருக்கக்கூடியவங்க மதம் மாறுறதை தவிர வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி thirumavalavan பேசியிருக்கிறார். இந்த மதமாற்றம்ன்றது தான் தீர்வா?
எனக்கு புரியல. இல்லை, மனமாற்றம்ங்கிறது தான் எங்கேயுமே தீர்வாக இருக்க முடியும். மதம் மாற்றம்ங்கிறது எப்படி தீர்வாக இருக்குங்கிறது எனக்கு புரியல. சரி, மதம் மாறினா கூட இவங்க ஏதோ ஒரு மதத்துக்கு போகட்டும், அதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. கிறிஸ்துவ மதத்துக்கு போனால் கனிமொழி இருக்காங்க பார்த்துக்கிறதுக்கு, இஸ்லாத் மதத்துக்கு போனால் இங்கே ஜவஹருல்லா அவங்கெல்லாம் இருக்காங்க பார்த்துக்கிறதுக்கு, புத்திசம்க்கு போயிட்டாங்கன்னா வேணால் யாரும் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஜெயினில் வந்து இவங்களெல்லாம் சத்தியமாக சேர்க்க மாட்டாங்கன்னா வெங்காயம் பூண்டே பெரிய பிரச்சனை. ஸோ இவர் என்ன மதம், அதாவது ஒரு விஷயம் பேசும்போது எதுக்காக பேசுகிறோம்? நீங்கள் மதம் வேண்டான்னு தானே சொல்கிறீங்க, சம நிலையில் தானே மனுஷன் இருக்கணும், மதம்ங்கிறது உன் வீட்டில் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படித்தானே இவங்க சொல்கிறாங்க. இப்போ மதம் மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்க? நடு ரோட்டுக்கு வருவாங்களா? ஏதாவது ஒரு ஐடியா இருக்கணும் இல்லையா? நீ மட்டும் மன்னிக்கலைன்னா நான் உன்னை மன்னிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதை விட தமாஷா எனக்கு எதுவுமே புரியல. ஆனால் அந்த வேங்கை வயலில் அந்த கோபம் thirumavalavan ஐயாட்ட இருக்கிறத நான் பாராட்டுறேன். அது பொய், அது ஒரு தவறான முடிவு, இவங்க தான் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்கிறது ரொம்ப தப்பு அப்படின்னு thirumavalavan ஐயா சொல்கிறதுல ஐயா இன்னும் கொஞ்சம் இருக்குது, ஒரு 2 ஒரு 6 லிட்டர் தண்ணி இன்னும் அங்கே இருக்குதுன்னு வேணால் எனக்கு புரியுது.
நாடாளுமன்றத்தில் வச்சு பிரதமர் நரேந்திர modi சொல்கிறார், அம்பேத்கருக்கு எதிராக செயல்பட்டது தான் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை நம்ம எப்படி பார்க்கலாம்?
அம்பேத்கருக்கு எதிராக செயல்பட்டாருங்கிறத சவிதா அம்பேத்கர் வந்து புத்தகத்திலே எழுதியிருக்காங்களே, அவருடைய இரண்டாவது மனைவி புத்தகத்திலே எழுதியிருக்காங்களே. அவங்க எதை வச்சு எழுதுனாங்க? காங்கிரஸ் தான் எல்லா தவறுக்கும் காரணம்ங்கிற புத்தகத்தை அவங்க தானே எழுதினாங்க. அவங்க ஒன்றும் அன்றைக்கே இறந்துடலையே, அவங்களுடைய புத்தகம் நிதர்சனமாக இருக்கிற உண்மை தானே. இதையும் போய் நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்லணும். அம்பேத்கருக்கு துரோகம் காங்கிரஸ் செய்ததுங்கிறதுக்கு ஒரு உதாரணம், எமர்ஜென்சி போது அந்த கான்ஸ்டியூஷனை கொளுத்தினாங்கல்ல, அதோட முடிஞ்சு போச்சு. எது அம்பேத்கருக்கான மிக சிறப்பு, அவருக்கு இந்த கான்ஸ்டியூஷனை கொடுத்தாருங்கிறத தவிர அவருக்கு 1000 சிறப்புகள் இருக்குது, அது வேற விஷயம். ஆனால் அந்த கான்ஸ்டியூஷனை இவங்க எரிச்சாங்கல்ல, அதோடையே மேட்டர் முடிஞ்சிருச்சு. வேற என்ன வேணும்? ஆனால் பதுங்கினாங்க பாருங்க ஒரு வாட்டி, நான் கான்ஸ்டியூஷன் எரிக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் அடையாளமாக வெள்ளை பேப்பரை தான் நான் எரிச்சேன்னு சொன்னாங்க பாருங்க. அதில் வேணால் நம்ம திமுக வந்து கொஞ்சம் அம்பேத்கரோடு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ காங்கிரஸுக்கும் அம்பேத்கருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதை பற்றி நானும் நீங்களும் பேசின உடனே இவங்க சாவக்கரை கொண்டு வர்றாங்க. சாவக்கர் கதையே வேற.
அம்பேத்கருக்கு நீங்கள் செய்த தவறுகள் என்னங்கிறத பட்டியல் போட்டு சொல்லியிருக்காரு அமித்ஷா, பாராளுமன்றத்தில் தான் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு அம்பேத்கரை வழிபடுகின்றவர்களுக்கும் அதை பற்றி ரொம்ப நல்லா தெரியும். ஸோ காங்கிரஸ் அவருக்கு எதிராக ஆளை நிறுத்தியது தேர்தலில் அப்படிங்கிறது உண்மைன்னா அங்கேயே முடிஞ்சு போச்சே. காமராஜ் ஐயாவுக்கு எதிர்க்க நீங்கள் ஏன் ஒரு ஆளை நிறுத்துறீங்க? ஒரு சீட்டு வேணுங்கிறதுக்காக நிறுத்துறீங்க. காமராஜ் ஐயாவை எதிர்க்கணுங்கிறது உங்கள் நோக்கம் இல்லை. கருணாநிதி ஐயாவுக்கு வேணால் அப்படி ஒரு நோக்கம் இருந்தது. இவ்வளோ பெரிய பங்களாவில் இருக்கார், இவ்வளோ சிம்பிளாக இருக்கார், நான்லாம் அப்படி இல்லை, ஏகப்பட்ட பங்களா வச்சுருக்கேன் அப்படின்லாம் பொறுமிட்டு இருந்தார். அது வேறு விஷயம். ஆனால் அண்ணாதுரை ஐயாவுக்கு தெரியும், அங்கே நிற்க வைக்கப்பட்டது ஒரு சீட்டை பெறுவதற்கு தானே ஒழிய அம்பேத்கர் இது காமராஜை அசிங்கப்படுத்துவதற்காக இல்லை. ஆனால் அம்பேத்கருக்கு எதிராக நிற்க வச்சது சீட்டை பெறுவதற்கா? அதை அம்பேத்கருக்கே கொடுத்துருக்கலாமே, அவங்க ஒன்றும் வெவ்வேறு கட்சி இல்லையே. ஸோ இதெல்லாம் தெரிந்த ஒரு விஷயந்தான். அது ஏன் இவ்வளோ நாள் நம்ம பேசுகிறோம்னே புரியல.
டெல்லியில் நான் பாஜகவுக்கு தான் வாக்களித்தேன், என்னோட ஓட்டு பாஜகவுக்கு தான் அப்படின்னு சொல்லி ஆல் இண்டியா இமாம் அசோசியேட்டோட இமாம் வந்து சொல்லியிருக்கிறாரு, நான் பாஜகவுக்கு தான் வாக்களித்தேன். ஒரு இஸ்லாமிய இதில் இருக்கக்கூடிய ஒரு இமாமே வந்து நான் வந்து வாக்கு இதுக்கு தான் போட்டிருக்கேன்னு ஒரு வீடியோ வெளியிட்டு அது இந்தியா ஃபுல்லாக வந்து வைரலாகவும் ஆயிருக்கு. இதை நீங்கள் எப்படி பாருங்க?
இல்லை, அவர் வந்து இப்போ சொன்னதில் இருக்கக்கூடிய அந்த தாக்கம், தைரியம் நமக்கு பிடிச்சிருக்கு என்றாலும், தேர்தலுக்கு 2 நாளைக்கு முன்னாடி அவர் வந்து எல்லோரும் வாக்களிக்கணும்னு சொல்லியிருந்திருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இது பேராசையான்னு கேட்டால் எனக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு சொல்கிறதுக்கு பதிலாக அன்னைக்கு சொல்லியிருந்திருக்கலாம். இந்த வாங்கிட்டு வந்த சாத்துக்குடியை செத்ததுக்கப்புறம் வாங்கிட்டு வந்ததுக்கு பதிலாக முன்னாடி வாங்கி கொடுத்துருந்தா ஒரு 2 நிமிஷம் அதிகமாக உயிரோடு இருந்திருப்பாருங்கிற அந்த ஆசையில் நான் பேசுகிறேன். ஆனால் அதை அவர் சொல்வதற்கான தைரியம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா அங்கெல்லாம் தண்டனை வந்து சாதாரணமாக இருக்காது. திமுகவில் எப்படி தண்டனை கொடுப்பாங்களோ அதை விட மோசமாக இருக்கும். ராத்திரியோட ராத்திரி அவர் இருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை மீறி அவர் வந்து அதை சொல்லியிருக்கிறது பாராட்டத்தக்க விஷயம். ஆனால் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, குஜராத்தாக இருக்கட்டும், மத்திய பிரதேசா இருக்கட்டும், ராஜஸ்தானாக இருக்கட்டும், சத்தீஸ்கராக இருக்கட்டும், எங்கெல்லாம் பிஜேபி தொடர்ந்து ஆட்சியில் இருக்கோ அங்கே இடத்துல வந்து இஸ்லாத்தவர்களுக்கு எந்த ஒரு கோபம், அடிப்படையில் இஸ்லாத்தவர்களுக்கு பிஜேபி மேலே கோபம் வர்றதுக்கு எதுவுமே இல்லை. நீங்கள் அது குழந்தை பிறந்த உடனே modi 3000 பேரை கொன்னுட்டாருன்னு அது காதில் போய் ஓதுறதுனால தான் பிரச்சனையே வருது. அதை அந்த மனிதன் அந்த வாலிபன் ஆனதுக்கப்புறம் அவன் புரிந்துக்கும் பொழுது அதனுடைய கதையே வேற. இங்கே தமிழ்நாட்டில் அது வரப்போகுது. இஸ்லாத்தவர்களையும் கிறிஸ்தவர்களையும் ஏமாற்ற முடியும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு அவருடைய கடவுள் பக்தியுடைய லெவலே வேற. கண்மூடித்தனமான ஒரு கடவுள் பக்தி. தப்பு செய்கிறவனுக்கு நான் வாக்களிச்சிட்டேன்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த 15% அப்படியே ஊற்றி முடிக்கும். அது இவங்களுக்கு தெரியல என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் டெல்லியில் அவர் பேசினது பாராட்டதான விஷயம்தான் நான் சொல்வேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவலை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.